சிறையில் வந்து காவலர்களோட பிரச்சனை, 8 மணி நேர பணி அப்படிங்கிற பிரச்சனைக்காக காவலர்கள்லாம் அப்போ இவர் கொஞ்ச நாள் இருந்து பாளையங்கோட்டை சிறைக்கு போயிட்டார். பாளையங்கோட்டையில் இருக்கும்போது அந்த 8 மணி நேர பணிமுறை அரசாணை போட்டு நடைமுறைப்படுத்தலை, அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி காவலர்கள்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ காவலர்களுக்கு வந்து ஒரு குழு வந்து பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு குழு புறப்பட்டு வருது. மதுரையில் வந்து என்னையும் பார்க்குறாங்க, நானும் அவங்களோட இணையிறேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வேனில் கிளம்பி போனோம். அப்போ அந்த வேனில் போனதில் பாளையங்கோட்டை ஒரு விஷயம் அதில் என்னென்னா, பாளையங்கோட்டையில் காவலர்கள் உட்பட ஜாதி ரீதியாக பிளவுபட்டு இருப்பாங்க.
ஓகே.
கைதிகள் மட்டும் இல்லை, காவலர்கள் மத்தியிலுமே இந்த சிந்தனைகள் ஊடுருவி இருக்கும். தெரிஞ்ச தெரியாமல் அதுக்கு. ஆனால் அந்த வேனில் வந்து இந்த 8 மணி நேர பணி காவலர்களுக்கு நடைமுறைப்படுத்தோன்னா எல்லாருமே ஒற்றுமையாக வந்தாங்க. அதில் ஏராளமாக இருந்தாங்க. அப்படி சென்னைக்கு போனால் அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள GK மணி அவர் ரூமில், அவர் எம்எல்ஏ ஹாஸ்டல், அவர் ஹாஸ்டலில் தங்குறதுக்கு இடத்துக்கான ஏற்பாடும், வாகனத்துக்கான ஏற்பாடும், வாகன டிரைவருக்கான ஏற்பாடும், எரிபொருள் செலவு எல்லாமே பார்த்தது வந்து பசுபதி பாண்டியன்.
ம், ம். ம்ஹ்ம்.
இந்த இதில் வந்து எங்களுக்கு காவலர்களுக்கு பெரிய அளவு அது அங்கே உள்ள காவலர்கள் அவர்கிட்ட அந்த உதவி கேட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அந்த காவலர்கள் எல்லா தரப்பு காவலர்கள் தான், சிறை காவலர்கள், அவர்கள் ஜாதி இதெல்லாம் பார்க்கல. இதில் வந்து காவலர்கள் இன்றைக்கி சிறைத்துறை காவலர்கள் 8 மணி நேர பணி இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடைமுறைப்படுத்தியாச்சு. அதுக்கு அவர் ஒரு தூண்டுதலாகவும் அவர் ஒரு உதவியும் பண்ணியிருக்கிறாருங்கிற இடத்த இந்த இடத்துல பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா போக்குவரத்து செலவுக்கு வாகனமும் கொடுத்தது, அங்கே தங்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே சொல்லி இப்போ சட்டசபையில் இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஏற்பாடு பண்ணது, இது எல்லாமே அவரோட ரூல் அதில் முக்கியமானது.
ஓ! Okay, okay.
இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது.